பெரியவர்களே, நண்பர்களே, சங்கம் என்பது ஏதோ கூடுகிறோம் கலைகிறோம் என்பதல்ல. இந்த சங்கத்தின் வாயிலாக ஏதாவது இந்த அரசுக்கு உணர்த்த வேண்டும் என்கிற அடிப்படையில் நாங்கள் இங்கே பதினைந்து தீர்மானங்களை கொண்டு வந்திருக்கிறோம். மூன்று தீர்மானங்களை வழிமொழிந்து செந்தில் தேவா அவர்களும், அதை முன்மொழிந்து எங்களது அன்பிற்கினிய அண்ணன் இளம்பரிதி அவர்கள் வாசிப்பார்கள்.
திருத்துறைப்பூண்டி பத்திரிகையாளர்கள் சங்க நிர்வாகிகள் அறிமுக கூட்டம். அறிமுக கூட்டம். முன்மொழிபவர் இளம்பரிதி, வழிமொழிபவர் செந்தில் தேவா. தீர்மானம்: ஆர்என்ஐ பதிவு பெற்ற நாளிதழ் மற்றும் வார, வாரம், இருமுறை மாத இதழ்கள் மற்றும் சமூக வலைதளங்களில் சோசியல் மீடியா பணியாற்றக்கூடிய அனைவரையும் பத்திரிகையாளராக அங்கீகரிக்க வேண்டும். அரசின் நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்கு பணியாற்றக்கூடிய நிறுவனங்கள் ஒப்புதல் கடிதம் வழங்குவதை கட்டாயமாக்க வேண்டும். மேலும் செய்தி மக்கள் தொடர்புத்துறை அலுவலருக்கு அதிகாரம் வழங்கி பயனாளிகளாக பத்திரிகையாளர்களை தேர்வு செய்வதற்கும் உதவிகள் செய்வதற்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மூன்று, அரசின் உதவிகள் பெறுவதற்கு உள்ள கடும் நிபந்தனைகளை தளர்த்தி பணப்பயன்கள் மற்றும் ஏனைய சலுகைகளை பெறுவதற்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நன்றி.
இந்த தீர்மானங்களை நான் வழிமொழிகிறேன்.